ரிஷப ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலேயே கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா அவனை நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறான்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏ எதுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, குறிப்பாக வந்து பணத்தில் இவ்வளோ நெருக்கடி எதுக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய குணநலம் தான். எல்லா இடங்களையுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நீங்கள் நம்பக்கூடிய நபர்களாக இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ தப்புனா அது வந்து தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா ரெண்டு பக்கத்தில் எங்கே நாய் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. கூட்டு போன ஒரு பக்கம் தப்புனா அது தப்புன்னு மட்டும்தான் நீங்கள் சொல்லுவீங்க, அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்போவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பணத்தை மறைச்சு வைக்கிற காலத்தில் அந்த ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் எடுத்து செலவு செஞ்சிட்ருக்கீங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்து இவங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை உடனே நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னதான் பிரச்சனைனாலும் பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்க. பணத்தை சேமித்து பழகுங்க, உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நல்லது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட மலை வந்து நனைய போகிறீங்க. அது என்ன சாமி அது அப்படின்னு கேட்பீங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, அந்த அதிர்ஷ்ட மலை என்னன்னு நான் கேட்கணும் அப்படின்னு ப கேட்குறீங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவர்களோடைய ஈஸியாக வந்து நட்பு ரீதியாக வந்து அட்டாச் ஆகிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாரையுமே தன்வசப்படுத்தக்கூடிய நபர்களாக வந்து ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி உங்களை மன்னிச்சிரு, எங்களை வந்து ஏற்றுக்க அப்படின்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கி ரொம்ப நாட்களாக தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் வந்து கடனை வரக்கூடிய நாட்களில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமை பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக உயரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது.
குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. சிலர் புதுசாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேமிப்பு கிடைக்க போகுது. வருமானம் அப்படிங்கிறது உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பேச்சில் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்திலும் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அதாவது ஒரு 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 பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஒரு வந்து லேண்டு விஷயமா இருக்கட்டும், ஒரு அமௌண்ட் விஷயமாக இருக்கட்டும், எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாரிடமுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க பண்ணாதீங்க. அதிகமாக கண் திருஷ்டி படக்கூடிய ராசியாக வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்காங்க. அதாவது கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாமே நீங்கள் நல்லவன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து வெளியே பேசுறது ஒரு விதம் மாதிரி பேசுவாங்க, உள்ள மனசுக்குள்ளே வந்து ஒரு வேற ஒன்று நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பெரும்பாலும் ரிஷப ராசிக்காரங்களை சுற்றி அதிகப்படியான நபர்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அதிகமாக கோவப்படக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷப ராசிக்காரங்க. அந்த கோபத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய பகைகளை நீங்கள் வந்து உருவாக்கிக்கிறீங்க. அதனால உங்களுடைய ரகசியத்தை வந்து முழுக்க முழுக்க நீங்கள் மறைச்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படும் படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்க போகுது. நீங்கள் நினைச்சது எல்லாமே வந்து செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் இரட்டிப்பு மடங்காகும். குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கேன், ஒரு மூணு வருஷமாக கோர்ட்டு கே கேஸுக்கே வந்து லட்ச லட்சமாக செலவாகிட்டு இருக்குது. ஏதாவது வந்து முடிஞ்சுச்சுன்னா போதும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் தீர்ப்புங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் முயற்சி வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். கேதுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல்நலம் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் வந்து இனிமேல் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இனி தொழிலில் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து அபரிவிதமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை எதிர்பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்கள் நினச்ச மாதிரி வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும்.
ரிஷபராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் வந்து ரிஷபராசிக்காரங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே யாருன்னே தெரியாத மாதிரி அப்படியே கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. தங்கிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா அது ஒரு ஐம்பது ரூபாயை வந்து மற்றவங்களுக்காக உதவி செஞ்சால் மட்டும்தான் அந்த நாள் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது உங்கள் வாழ்க்கையில் தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர். இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு தனிப்பட்ட கருத்து வேறுபாடுனால இருக்கிறாங்க, சண்டை போட்டுருக்காங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள மூன்றாவது நபர் தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய இதாக இருக்குது. அதாவது பெண்ணினுடைய அம்மா, பெண்ணினுடைய அப்பா அல்லது ஆணினுடைய அப்பா அம்மா இவங்க வந்து உள்ள வாண்டடாக வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லும் போது அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பிரச்சனை வரக்கூடிய இதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கும்போது நாலு சவுத்துக்குள்ளே நீங்களே பேசி சமரசம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு மூணு பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த மூன்று அமைப்புகளும் ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து அள்ளித்தரப் போகிறது. ரிஷபராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்குது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமண நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்கள் தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. உங்களுக்கு தை மாதத்தில் சில முக்கியமான நிகழ்வு எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் எல்லா குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னே கிட்டத்தட்ட மாசமான ஒரு பத்தாயிரம் ரூபா தனியாக எடுத்து வைக்கிற மாதிரியே இருக்கும். யாரை கேட்டாலும் சம்பாதிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கே தான் போகுது. யாரை நீங்கள் கேட்டாலும் கடன் வந்து ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க, மூணு லட்சத்துக்கு கம்மியாக யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்படி நிறைய ராசிக்காரங்களில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய காலங்களில் மேம்படும். அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த கடன் சுமையை தான் நிறைய பேர் சுமந்துட்டு இருக்கீங்க. ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகுதியை அறிஞ்சு நீங்கள் வந்து எதையுமே ஆசைப்பட மாட்டீங்க. தல தகுதிக்கு மீறி நீங்கள் ஆசைப்படுறதா இவ்வளோ பிரச்சனைக்கு சிக்கலுக்கும் காரணம். காரணம் நீங்கள் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு தேவைக்கு ஒரு பதினஞ்சாயிரம், சின்ன சின்ன கடன் இருக்கும்போது அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் வீட்டு செலவு, எப்படி பார்த்தாலும் முப்பதாயிரம் சரியாக போயிடும். நீங்கள் ஏற்று வீட்டுக்கார ஒரு கார் வச்சிருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கிறான், அவனுக்காக போட்டிக்கு நான் வந்து நானும் கார் வாங்குவேன், நானும் காரில் தான் போவேன் அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு மூணு லட்சமே போட்டு ஒரு நாலு லட்சம் போட்டு செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கிட்டு வந்து மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கட்டுற மாதிரி நீங்கள் டியூ போட்டு ஒருவேளை கட்ட முடியாமல் நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி கட்டுற மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையுடைய நிலை கேள்விக்குறியாகக்கூடியதாக மாறுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடம்பரத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து அதிகமாக வந்து ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. அதிகமாக கோபப்படக்கூடிய நபர்களாகவும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட ரொம்பவே வந்து மேலோங்கி இருக்கும். வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும்.